ஸ்ரீ மாணிக்க வாசக சுவாமிகள் திருப்பெருந்துறையில் அருடைய திருப்பள்ளி எழுச்சி பூதங்கள் தோறும் நின்றாயணி நல்லா வரவிலன் என நினைப்புலவோ கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்ல கேட்டறியோ முனை கண்டறிவாரை சீதங்கொள் வயல் திரு பெருந்துரை மன்னா சிந்தனைக்கும் மரியாய், எங்கள் முன்வந்து ஏதங்கள் அருத்தமை ஆண்டருள் பொறியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே பாடலின் பொருள் குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த சிவபெருமானே சிந்தனைக்கு நீர் நிலம் நெருப்பு காற்று ஆதாயம் என்ற ஐந்து நீயே இருக்கிறாய் நீ எங்கும் போவதும் இல்லை வருவதும் இல்லை அவ்வாறு புலவர்கள் உன்னுடைய சிறப்பு இயல்புகளை கீதங்களில் பாடுகிறார்கள் பக்தர்கள் இந்த பெருமைகளை சொல்லி ஆடுகிறார்கள் இப்படி பாடுபவர்களும் ஆடுபவர்களும் உன்னை நேரில் பார்த்ததும் இல்லை உன் திருக்காட்சியை கண்டவர்கள் யாரும் இல்லை அப்படிப்பட்ட நீ எங்கள் முன்பாக வந்து எங்கள் பாவங்களையெல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள வேண்டும் அதற்காக உடனே துயில் நீங்கி எழுவாயாக போக்கிலன் வரவிலன் என்று சிவபெருமான் போற்றப்படுகின்றார் அதாவது இறைவன் பிறப்பும் இறப்பும் இல்லாதவன் என்று இதற்கு பொருள் இறைவன் நிரந்தனமானவன் அவனுடைய மூலத்தை அறிந்து கொள்ள முயற்சிப்பவர்கள் அறிவினர்களாகவே இருக்க முடியும் எத்தனை நூல்களை ஆய்வு செய்தாலும் இதை கண்டுபிடிக்கவே முடியாது எனவே நம் சக்திக்கு மீறிய அந்த பரமனை பாடி மகிழ்ந்தாலே அவன் நம் கண்ணுக்கு தெரிந்து விடுவான் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து ஆகும் திரு திரு நாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி